Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் J S V சார்பாக எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கடந்த வீடியோக்குள்ள இன்கோ டேர்ம்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது F O B. எஃப்ஓபின்னா free on board. இந்த F O B எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, இந்த டேர்ம்ஸ் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கும் ஒரு பையருக்கும் இடையில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அந்த பொறுப்புகள் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த F O B. ஒரு எக்ஸ்போர்ட்டராக நீங்கள் ஒரு பையருக்கு மெயில் மெயில் கம்யூனிகேட் பண்ணுறீங்க, உங்கள் பொருளை அனுப்புகிறீங்க, ஒரு சாம்பிள் அனுப்புகிறீங்க, அவர் அதெல்லாம் பார்க்குறாரு, அவருக்கு பொருள் பிடிச்சிருச்சு. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு உங்களுக்கு, ஓகே நான் இந்த பொருளை F O B மெத்தடில் வாங்கிக்கிறேன், எக்ஸ் F O B டேர்ம்ஸில் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு தெரியணும் F O B டேர்ம்ஸ்னால் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த இந்த F O B term தெரிஞ்சால் தான் நீங்கள் இந்த F O B மெத்தடில் நீங்கள் வந்து இன்வாய்ஸ் ரைஸ் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி எக்ஸ் ஒர்க்ஸில் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எக்ஸ் ஒர்க் தெரியலன்னா இதுக்கு முன்னாடி பழைய வீடியோ போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. இது F O B பற்றின வீடியோ. உங்கள் பையர் உங்களுக்கு F O B மெத்தடில் எங்களுக்கு ப்ரைஸ் கோட் பண்ணுங்கள், ஒரு ஒரு ப்ரொஃபார்மா இன்வாய்ஸ் அனுப்புங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த ப்ரொஃபார்மா இன்வாய்ஸ் என்னன்னா அதுவும் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ப்ரொஃபார்மா இன்வாய்ஸில் நீங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் கோட் பண்ணணும். அது எந்த எப்படி கோட் பண்ணணும், எஃப்ஓபியில் கோட் பண்ணணும். அப்போ இந்த எஃப்ஓபியில் என்னென்ன வரும் அப்படின்னா, ஒரு பொருளோட ப்ரைஸ் வரணும், ஒரு ஒரு உங்கள் உங்களுடைய ப்ராடக்டோட காஸ்ட் வரணும், அதுக்கப்புறம் பேக்கிங் காஸ்ட் வரணும். நீங்கள் அந்த ப்ராடக்டை லோக்கலில் வேறு எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட இடத்துக்கு கொண்டு வரும்போது ஒரு லோக்கல் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய ஃப்ரைட் வரணும். அதுக்கப்புறம் அந்த பொருளை நீங்கள் வந்து லேப் டெஸ்டிங்கு இந்த மாதிரிப்பட்ட ஏதாவது நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த லேப் டெஸ்ட் காஸ்ட் வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் பேக்கிங் பண்ணுறீங்க, அந்த பேக்கிங் மெட்டீரியலோட காஸ்ட் வரணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேர்ஹவுஸ்லேருந்து நீங்கள் ஹார்பருக்கு நீங்கள் வந்து அந்த பொருளை கொண்டு போகிறீங்க. அப்படி கொண்டு போகும்போது அங்கே ஒரு டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுறீங்க, அந்த டிரான்ஸ்போர்ட்டோட காஸ்ட் வரணும். ஸோ இது இல்லாமல் நீங்கள் ஹார்பரில் கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் பண்ணும்போது டெர்மினல் சார்ஜஸ் இருக்குது, ஹேண்ட்லிங் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இதை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு இந்த உங்களுடைய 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 ப்ராடக்டை நீங்கள் வந்து பையருக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி உங்கள் நீங்கள் ஒரு ஏஜெண்ட்டை வச்சுருப்பீங்க, freight forwarding agency, customs clearance agency வச்சுருப்பீங்க. அவங்க உங்களுக்கு ஒரு கோட் கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும், இந்த மாதிரி எனக்கு இந்த கண்ட்ரிக்கு எனக்கு இந்த பொருள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க உங்களுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ப்ரைஸை நீங்கள் இந்த ப்ரொஃபார்மா இன்வாய்ஸில் போடணும். ஸோ இப்போது நீங்கள் வந்து ஹார்பரில் உங்கள் பொருளை ஹார்பரில் சேர்த்து அந்த ஹார்பர்லேருந்து கப்பலில் ஏற்றுறது வரைக்கும், ஸோ அப்போது அந்த அதுதான் அந்த டெர்மினல் ஹேண்ட்லிங் சொல்கிறேன். இப்போது அந்த கப்பலில் லோடிங் பண்ணுவாங்க, அந்த லோடிங் சார்ஜஸ் வரைக்கும் எக்ஸ்போர்ட்டர் சாரும்.
ஸோ மீண்டும் சொல்கிறேன், ஒரு எஃப்ஓபின்னு சொன்னால் ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு உள்ள பொறுப்பு என்னென்னா அந்த அந்த ப்ராடக்டை பேக் பண்ணி லேப் டெஸ்ட் இருந்தால் லேப் டெஸ்ட் பண்ணி அவங்க லோக்கல் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி ஹார்பரில் கொண்டு போய் சேர்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த ஹார்பரில் கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் எல்லாம் முடிஞ்சு அந்த கப்பலில் ஷிப்பில் கண்டெய்னரை லோட் பண்ணுறது வரைக்கும் என்ன செலவெல்லாம் ஆகுதோ இது எல்லாமே எக்ஸ்போர்ட்டர்ஸ் ஆகும். இதுதான் FOB, ஃப்ரீ ஆன் போர்டுன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே பையரை சேரும். இதுதான் FOB.